அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான விவகாரத்தில் போலீசாரின் விசாரணையில் குறைபாடு இருப்பதாக தெரிகிறது. குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டாலும் சார் என்று ஞானசேகர் அழைத்தவர் யார் என்பது இதுவரை தெரியவில்லை. எனவே இந்த வழக்கை காவல்துறை விசாரித்தால் முறையாக இருக்காது என்றும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கடிதத்தை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன் மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வு தானாக முன்வந்து இந்த வழக்கை இந்த கடிதத்தையே புகார் மனுவாக ஏற்றுக்கொண்டு வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக உள்துறை செயலாளர், டிஜிபி, மாநகர காவல் ஆணையர், அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர், அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோர் இன்று பிற்பகல் 2:15 மணிக்குள் இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். இருப்பினும் இந்த மதியம் 2:15 மணிக்கு அரசு வழக்கறிஞர் ஆஜராகி இந்த விசாரணை என்ன நடந்திருக்கிறது என்பது குறித்து விளக்கம் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதனிடையே பாஜக வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் என்பவரும் சிபிஐ விசாரணை கோரி மத்திய அரசுக்கும் அதே போல உயர்நீதிமன்றத்திற்கும் ஏற்கனவே கடிதம் அனுப்பியிருந்தார். எனவே அவரும் இன்று மதியம் நடைபெறக்கூடிய அந்த அமர்வில் விசாரணையின் போது அவரும் கோரிக்கை வைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே வேறு சில வழக்குகளும் சிபிஐ விசாரணை கேட்டுதான் எதிர்க்கட்சிகள் சென்றன. அதே போல இந்த தற்போதைய அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் சிபிஐ விசாரணை கேட்டு எதிர்க்கட்சிகள் நீதிமன்றத்தை நாடியிருப்பது முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது.